மனிதர்களில் பெரும்பாலான ரகசிய பேச்சுக்களில் எவ்வித நன்மையும் இருப்பதில்லை. தான தர்மம் செய்யும்படியோ நற்செயல் புரியும்படியோ மனிதர்களுக்கிடையே சீர்திருத்தம் செய்யும்படியோ அறிவுரை கூறுபவர்களின் பேச்சுக்களை தவிர. மேலும் எவர் அல்லாவின் உவப்பை தேடுவதற்காக இவ்வாறு செய்கின்றாரோ அவருக்கு நாம் விரைவில் மகத்தான கூலியை வழங்குவோம். இப்போ இன்னொரு மிகப்பெரிய சைக்காலஜி வந்து அல்லாஹ் வந்து குர்ஆனில் இது சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, மனிதர்களில் பெரும்பாலான ரகசிய பேச்சு, நீங்கள் புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாதானி தான் நிறைய இருக்குது. எல்லாம் சொல்கிறேன், நீங்கள் ரகசியமாக பேசுகிறீங்கள, உள்ளே போய் பார்த்தா என்ன இருக்குது? 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயம். அதான் எல்லாம் சொல்கிறோம். இன்றைக்கி ஃபோன் கால் நம்ம பேசுகிறோம், நம்ம ஒரு நாளைக்கு ஃபோன் எவ்வளோ யூசேஜ்னு பாரு. ஃபேஸ்புக் 1 hour. இப்போ நீங்கள் வருது இல்லை, இந்த டிஜிட்டல் வெல்பீயிங்னு சொல்லிட்டு எல்லா ஃபோன்லேயும் வந்துருச்சு. என்ன ஃபோன் அடிக்ஷன்லேருந்து எப்படி வெளியே வரணும், ஃபோனை வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு. ஸ்க்ரீன் டைம் நம்மளது இருக்குது பார்க்கணும். வாட்ஸ்அப்பில் அரை மணி நேரம் என்னடா பண்ணியிருக்கோம், ஒன்றுங்க. அடுத்து ஃபேஸ்புக்கு, அதில் போகிறது, சோசியல் மீடியா இப்படியே இப்படியே பண்ணுறது, இப்படியே பார்க்குறது பார்க்குறது பார்க்குறது, ஒன்றும் 5 பைசா பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் அதான் சொல்கிறான். நீங்கள் ஒரு நாளில் பேசுகிற பேச்சு நீங்கள் எல்லாத்தையும் எழுதுங்க. அல்லாஹ் சொல்கிறான், ஏதாவது உருப்படியாக பேசியிருக்கியா? அல்லாஹ் கேட்குறான். சரி, உருப்படியான பேச்சு அது, அதான் அல்லாஹ் லிஸ்ட்டு போடுறான். என்ன சொல்கிறான்? உருப்படியான பேச்சுன்னா என்ன தெரியுமா? தான தர்மம் செய்யும்படி. இந்த பாரு, இவர் கஷ்டத்தில் இருக்கிறார், அவருக்கு ஹெல்ப் பண்ணு, இது பண்ணு, இது உருப்படியான பேச்சு. நற்செயல் புரியும்படியோ, நற்செயல்னா என்ன? வெறும் இபாதத் மட்டும் கிடையாது. அதுவும் இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காஃப் சூரா ஓது, இது ஒரு யூஸ்ஃபுல்லான பேச்சு. அல்லது குரான், நம்மளாம் சேர்ந்து குரான் படிக்கலாமா? நம்மளாம் சேர்ந்து ஒரு சபையை உருவாக்கலாமா? நம்மளாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கலாமா? குரானை பற்றி இன்னைக்கு நீங்கள் படித்ததை எனக்கு சொல்கிறீங்களா? இப்போ இது இருக்குது கிளாஸு, உட்காந்தீங்க, அது கேட்டீங்க, படித்து உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அறிவு வளருமா? இப்போ நான் சொல்கிறோம், இப்போ ஒரு ஆயத்தை எந்த ஆங்கிள்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத இதுலேருந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம கிளாஸில் என்ன உங்களுக்கு யூஸு, இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் சொல்கிறது அவ்வளோதான மேட்ரு, இன்னும் எடுக்கலாம் குரானில், இன்னும் பல ஆங்கிள்லேருந்து பேசலாம். இப்போ நம்ம எல்லாம் சொல்கிறான், நற்செயல் புரியும்படி ஏதோ ஒரு நல்ல காரியம். அப்போ என்ன நல்ல காரியம்? வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு பானை வச்சு தண்ணி வச்சு நம்ம வெளியூரில் வைக்கலாமா? நம்ம வழியாக நிறைய பேர் போகிறாங்க, ஒரு நீர் மோர் போட, இப்படி ஒரு 4 பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது. இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து தலைக்கு 500 500 ரூபா போட்டு மாதம் ஒரு ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமா? இல்லை இந்த குடும்பத்தில் வந்து ஒரு கணவர் இறந்துட்டார், அந்த அம்மா விதவாயிருச்சு, அந்த விதவைக்கு ஏதாவது நம்ம பொறுப்பெடுத்து அந்த குழந்தைக்கு படிப்புக்கு நம்ம செலவெடுத்துக்கலாமா? இப்படி பண்ணலாமா? இல்லை அங்கே ஒரு பையன் இருக்கான், அவன் ஏழை பையன், அவன்கிட்ட சைக்கிள் இல்லை, ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாமா? நம்மளாம் இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும், தெரியுதா? அதெல்லாம் பண்ணுறது அது இது வந்து தான தர்மம் செய்யும்படியோ நற்செயல் புரியும்படியோ மனிதர்களிடையே சீர்திருத்தம் செய்யும்படியோ. அதாவது 2 பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, அல்லது 2 ஜமாத் சண்டை போடுது, 2 ஊர் சண்டை போடுது, 2 ஃபேமிலி சண்டை போடுது, 2 ஆள் சண்டை போடுறாங்க, இவங்களை போய் காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்கிறது. நேராக போயிட்டு என்ன பண்ணணும்? நேராக போய் எப்படி காம்ப்ரமைஸ், அதுக்கு பொய் கூட சொல்லலாம்.
அது எந்த மாதிரி சொல்லலாம்? அவர் வந்து இப்போ இல்லை ஏங்க கோபமாக இருக்கீங்க, இல்லை எங்கள் மாமியார் இப்படி திட்டுறாங்க, என்ன நீ இப்படி சொல்கிற, எப்போ வந்தாலும் உங்கள் மாமியார் உன்னை பற்றி அவ்வளோ புகழ்ந்து சொல்கிறாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் இது சொன்னால் என்ன ஆகும்? அப்படியா, அடடா நான் தான் எங்கள் மாமியார் தப்பாக நினச்சிட்டேன், எப்போ பாரு என்னைய திட்டிகிட்டே தான் இருப்பாங்களாட்டிருக்கு, பின்னாடி இப்படி பேசுகிறாங்க. மாமியார்கிட்ட போயிட்டு என்ன பண்ணணும், என்ன அப்படின்னா எல்லாம் வந்தால் இவ இப்படி பண்ணுறான், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் மாமியார் மாதிரி யாருமே இல்லைன்னு உங்கள் மருமகள் சொல்லுது அப்படி. இது வந்து என்ன, இது சீர்திருத்தம் பண்ணுறது. இது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். இது அதான் அல்லாஹ் சொல்கிறான், ஒன்று திறந்தீங்கன்னா இந்த எதுக்காவது ஒன்று திறங்க, இல்லைன்னா கீப் லாக். ரசூல் அதான் சொல்கிறேன், பேசுனா நல்லது பேசுங்க, இல்லைன்னா வாய் மூடு. இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஊமையாகவே ஊரை கெடுக்க முடியும். என்ன வாட்ஸ்அப்பு பேச எதுவுமே இல்லை, சேட்டிங்கே முடிஞ்சா அவ்வளோதான் காலி. அதான் சொல்கிறான். இது ஒன்று சண்டை போடுறவங்கள சேர்த்து வைக்கிறது. 3 ஆச்சா. நாலாவது, அறிவுரை கூறுபவர்களின் பேச்சுக்களை தவிர. அறிவுரை சொல்கிறது, அது என்ன அறிவுரை? ஏன்டா வெட்டியா ஒன் டிவி பார்த்துட்டு இருக்கிற, எந்திரிச்சு போய் குரான் அப்படி ரம்ஜான் மாதம் இல்லை, லைலத்துல் கதர்ல குரான் இருக்குல்ல, ஏதோ ஒன்று படிக்கலாம்ல, தொழுவலாம்ல, ஒரு 2 ரக்கா தொழுவலாம்ல, உட்காந்து சும்மா வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கிறேன். இது அட்வைஸ். இது மேலும் எவர் அல்லாவின் உவப்பை தேடுவதற்காக இவ்வாறு செய்கிறாரோ. இதெல்லாம் எதுக்கு செய்யணும் அப்படின்னா அல்லாட்ட நம்ம கூலி எதிர்பார்த்து செய்யணும். புரியுது?